Kotagiri அருகே ஒரசோலை கிராமத்திற்கு காட்டு பன்றிகளை வேட்டையாட வந்த சிறுத்தை காட்டுப்பன்றி சிறுத்தையை விரட்டிய சிசிடிவி காட்சி வைரல். நீலகிரி மாவட்டத்தில் உணவு தேடி கிராம பகுதிகளுக்கு யானை, சிறுத்தை, கரடி, புலி, காட்டெருமை ஆகிய வனவிலங்குகள் உலாவுகிறது. இதனை தடுக்க வனத்துறை பல்வேறு முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோத்தகிரி அருகே உள்ள ஒரசோலை கிராமத்திற்கு இரவில் காட்டுப்பன்றிகள் வந்துள்ளன. இந்த காட்டுப்பன்றிகளை வேட்டையாட சிறுத்தையும் வந்துள்ளது. காட்டுப்பன்றியை வேட்டையாட தொடர்ந்து சென்ற சிறுத்தை காட்டுப்பன்றிகளை விரட்டியது. அப்போது ஒரு பன்றி தப்பித்து ஓடிய நிலையில் மற்றொரு பன்றியை வேட்டையாட முயற்சித்தது. அப்போது அதிலிருந்த பெரிய பன்றி ஒன்று சிறுத்தையை விரட்டி அடித்தது. இந்த காட்சிகள் அந்த கிராமத்தில் பொருத்தப்பட்டுள்ள இரண்டு சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவகுமார்.